நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் பதினேழு கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டது. பல இடங்களில் வெள்ளம் வடிவதற்கு பல நாட்கள் ஆகின. அரசை நோக்கி பல விமர்சனங்கள் மக்களும் வந்து வச்சாங்க, எதிர்கட்சிகளும் வச்சாங்க. முதலமைச்சர் இன்று பேசும்போது ஒன்றிய அரசின் குழுவே மாநில அரசின் செயல்பாடுகளை பாராட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் சொன்னது நிஜம். அவர்கள் மத்திய ஒன்றிய குழு வந்து பாராட்டினது புயலுக்கு பிந்தைய நிவாரணப் பணிகளில் இந்த அரசு காட்டிய வேகம். நானும் அதை பாராட்டினேன். நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கைகள் சரியில்லைன்னு தான் சொன்னோம்.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினைந்து தான் ஒப்பிடுறாரு.
இன்னைக்கு ஒப்பி அந்த ஒப்பீடெல்லாம் தூக்கி தள்ளி வைங்க. நான் எந்த காலத்துலயும் என் பதில் இதுதான். அதெல்லாம் தேவையில்லை சார். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் வடிவங்கள் எல்லாம் வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கும். அன்னைக்கு செம்பரம்பாக்கம் தேரி செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டனால தான் வெள்ளம் வந்துச்சு. செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணி எப்படி வந்துச்சு? செயற்கையா இயற்கையான ஒரு விவாதம் வந்த போது ஐயோ ரெண்டுமே இயற்கை தான் நான் சொன்னேன், அது எப்படி நீங்க இயற்கைன்னு சொன்னீங்க அப்படின்னாரு. செம்பரம்பாக்கத்துல தண்ணியை திறந்து விட்டுச்சு. ஆமா, அந்த அம்மா தப்பு பண்ணதாவே வச்சு போச்சு ஜெயலலிதா. செம்பரம்பாக்கத்துல எந்த தண்ணி திறந்து விட்டா? கிணத்து தண்ணியவா? மழை பேஞ்சு அதிகமா பேஞ்சு வந்து சேர்ந்த தண்ணி தானே. ஆக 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லி சார், நீ அதனாலதான் சொன்னேன், நடந்தது எதுவாக இருந்தாலும், ஆட்சி யாராக இருந்தாலும், ஆட்சியில் இருப்பவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும், நீங்கள் நடந்து கொள்கிற விதத்தை தான் மக்கள் எடை போடுவாங்க.
இல்ல, திறக்கிறதுக்காக காத்திருந்தாங்க, அனுமதிக்காக காத்திருந்தாங்க.
இன்னைக்கு ஜெயலலிதா நீங்க விமர்சிக்கிறீங்களா? அன்னைக்கு மழை பெஞ்சது அதிமுக குற்றம் அல்ல. செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்ததும் சரிதான். எந்த நேரத்துல திறந்திருக்கணுங்கிறத விமர்சனத்துக்குரிய நிர்வாக குளறுபடி, நிர்வாக கோளாறு, புரியுதுங்களா? நான் ஜெயலலிதா பாதுகாக்கிறதுக்கு வரல. ஆட்சியில் இருப்பவருடைய செயல்பாடும் செயலற்ற தன்மையும் தான் நம்ம எடை போடணுமே தவிர ஒப்பீடுங்கிறத மற்ற. சரி, அப்ப ஜெயலலிதா அப்படி இருந்தாங்க, நீங்க அப்படி இருப்பீங்களா?
இல்ல, ஒரு மிகப்பெரிய ஆபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது, அதை நம்ம செஞ்சிருக்கிறோம்.
மிக நிச்சயமா உயிரை காப்பாத்து.
ஆஹ்
ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், மக்களுக்கே அந்த விழிப்புணர்வு வந்துடுச்சு. புயல் நேரங்கள்ல மழை காலத்துல வெளியில போக முடியாது. ஏன்னா மின்னல் தாக்கி, சாதாரண ஒரு மழைக்கே மின்னல் தாக்கி மாடு பலி, இளைஞர் பலி, வயல்வெளியில் நட்டுக்கிட்டு இருந்தவங்க, களை எடுத்தவங்க பலின்னு பேப்பர்ல படிக்கிறான்ல, அவனுக்கே அந்த அறிவு வந்துடுச்சு. உள்ளங்கையில வச்சிருக்கிறான், செல்போன்ல பாக்குறான், வெளியே போனா என்ன நடக்கும் அவனுக்கே தெரியுது. குடும்பத்தை விட்டு ஏங்க போகாதீங்க, பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுப்பா, அப்பா போகாத, குழந்தை இழுக்கும், குழந்தை போகாதுன்னு பெற்றோர்கள் தடுப்பாங்க. இந்த விழிப்புணர்வு, பயம் கலந்த விழிப்புணர்வு பொதுமக்களுக்கே வந்துடுச்சு. முதல் காரணம். ஆட்சியின் மீது விமர்சனமே வந்தாலும் பரவாயில்லன்னு மின்சாரத்தை கட் பண்ணது. அதுக்கு நீங்க ஆயிரம் வியாக்கியானம் பேசலாம். அரசியல் உங்களுடைய தவறுகளை மக்களிடம் கொண்டு செல்லாமல் தடுப்பதற்கு நீங்கள் கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க, ரைட்டு. எத்தனை நாளைக்கு தடுத்து வைப்பிய? மூணாவது நாள் கரண்ட் வந்துச்சு அதிகபட்சம், அப்ப கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்களா என்ன சார்? அதனால அரசியல் ரீதியா அந்த விமர்சனம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா இந்த விமர்சனம் வந்தாலும் பரவாயில்லன்னு மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, எந்த அமைச்சர் அந்த இடத்துல இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுத்திருப்பாங்க. தங்கம் தென்னரசு உறுதிப்பட அந்த முடிவை எடுத்தார்.
மின்சாரத்தை கட் பண்ணுங்க. அதனாலே உயிரிழப்புகள், பெரிய உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டது. ஏன்னா வெஸ்ட் மாம்பலம் போன்ற ஏரியாக்கள்ல, இன்னும் தாழ்வான இடங்கள்ல, பழைய காலத்தில் கட்டப்பட்ட பழைய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ஏரியாக்களை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாடி இருக்க வீட்டுல அந்த படி ஏறுற போதே கை கட்டுற தூரத்துல இப்படி அந்த மீட்டர் பாக்ஸ் இருக்கும். நினைஞ்சிச்சுன்னா தண்ணி ஏறினா என்ன சார் ஆகும்? அப்போ அதுல எத்தனையோ உயிர்கள் பலியான, ஒரு உயிர் பலியானாலே மின்சார வாரியத்தை காரி காரி முழிகிறீங்களே, எத்தனையோ உயிர்கள் பலியாகிறத அதன் மூலமாகவும் தடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ள நான் வரல. அதன் பிறகு நடந்த நிவாரணப் பணிகள்ல எந்த தொய்வும் இல்லை. அதைத்தான் மத்திய குழு மிக பெரும்பான்மையாக அதை சொல்லி தான் பாராட்டி இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், புயலுக்கு முன்னாடி பெரிய மழை வரப்போகுதுன்னு யாரும் சொல்லலைன்னு சொன்னதா யாரோ ஆட்சியில் இருக்கிற முதல்வரோ ஒரு அமைச்சரோ பேசுனதை நான் கேட்டேன். இவ்வளவு நேரம் தொடர்ந்து பெய்யும்னு சொல்லாம விட்டுட்டாங்கன்னு. என்ன சார், நம்மளாம் ஒரு சாதாரண குப்பனுக்கும் சுப்பனுக்கும் தெரியுது. அவனுக்கு இருக்கிற செல்போனை வச்சுக்கிட்டு பெரிய மழை வரப்போகுது, எல்லாம் தயாராக வெளியே வரான்னு சொல்றதெல்லாம் தெரியுது. ஒரு அரசுக்கு இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் எக்ஸாக்டா ஸ்பெசிபிக்கா சில விஷயங்கள் தரவுகள் வந்து கிடைக்கும்.
இல்ல, இயற்கையே கணிக்க முடியாது.
நான் சொ கணிக்க வேண்டாம் சார், பெரிய மழை வரப்போகுதுன்னு தெரியும். இன்னைக்கு சொல்றீங்க ஜோன் ஒண்ணுக்கு இந்த அமைச்சர், ஜோன் ரெண்டுக்கு இந்த அமைச்சர், மத்திய சென்னைக்கு இந்த அமைச்சர், வட சென்னைக்கு இந்த அமைச்சர்.
இல்ல சார், புயல் புயல்ல தானே எதிர்பார்த்தாங்க.
நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன். புயலுக்கு பிந்தைய நடவடிக்கைகளை இந்த அரசை நான் பாராட்டுவேன். ஏன்னா ஒரு வகதொகை இல்லாம எல்லாம் ஓடி ஆடுறாங்க. சுகர் கிகர் ப்ரெஷர் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு அது அத்தனை இருக்கிற மந்திரி எல்லாம் இன்னைக்கு களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க. நான் மறுக்கல. முன்னேற்பாடுங்கிறது நீ ராஜபட்சம் பண்ணி மழையவே வரவிடக்கூடாது, அதுக்கு பேர் முன்னேற்பாடுல. அதை நம்ம எதிர்பார்க்கவும் இல்லை. மழை இங்க வரும், தண்ணி தேங்கும், போட்டு இங்க தேவை, போட்டு விடுற அளவுக்கு தண்ணி நிக்க போகுது. அதனால சார் நீங்க போட்ட சார் மழை இவ்வளவு வரும்னு தெரியாதுன்னு சொல்றது தப்புன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? இருபத்தஞ்சு போட்டு இந்த ஏரியாவுக்கு தேவையெல்லாம் உட்காந்து கணக்கு எடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு போதுமா? அந்த இருபத்தஞ்சு போட்டு எப்போ வரணும், எந்த இடத்துல அதை கட்டி வைக்கணும், இல்லை தண்ணியில் அது பாட்டு போயிடக்கூடாதுல்ல. இந்த முன்னேற்பாடு அதுல தொடங்கி சமைக்கிறதுக்கு ஒரு இடம் எது, சமையல் பொருட்களை எங்க கொண்டாந்து வைக்கணும், குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், ஐநூறு பேர் இந்த நாலு தெருவுக்கு ஹெலிகாப்டர்ல போடுறதுலாம் எந்த மூளைக்கு சார்? கீழே போடும்போதே செதறும் சார். அதுக்கு உரிய பாதுகாப்போட போட்டா கூட எத்தனை பாக்கெட் சார் அதே வடிவத்துல வந்து சேரும். சாம்பாரை போட்டால் சாம்பார் அப்படியே வரும், என்ன சார்? அப்போ அந்த ஏரியால, அந்த காலனில, அந்த நகர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ஃப்ளோர்ல தார்பாயை சுத்தி கட்டி வைங்க. முடிஞ்ச வரைக்கும் சமைப்போம். ஒரு விறகு கட்டைகளை கேஸ் சிலிண்டரை கொண்டு போய் வச்சு அந்த மூணு நேரம் அதிகபட்சம் ஆறு நேரம் குறைஞ்சபட்ச சாப்பாட்டை சமைக்கிறதுக்கு என்ன வழி? ஒரு ஐயாயிரம் பேருக்கு வரைக்கும். நீங்க கிண்டியில தண்ணி இல்லை சார், சமைக்க முடியுது. வேளச்சேரிக்கு அதை எடுத்துட்டு போறதுல ஆயிரம் சிரமங்கள் இருக்கு, சரிதானா? அப்ப வேளச்சேரியிலேயே இருக்கிற சமுதாய கூடம் தண்ணியில மூழ்கி தான் இருக்கும். அப்போ ஒரு ஸ்கூலை பிடிப்போம், வேற உயர்வான தளங்கள்ல சமைக்கிறதுக்கு வச்சோம். அங்கிருந்து போட்டை கொண்டு ஸ்கூல்ல நாலு போட்டை கட்டி வை. இன்னைக்கு ஏதோ வாய்களையும் நம்ம உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து பேசலாம், சொல்றது ஈஸியா இருக்கலாம். ஆனால் பேரிடர் தடுப்பு துறைன்னே ஒண்ணு இருக்குல்ல, பேரிடர் மேலாண்மை, அந்த துறைக்குன்னே ஒரு அமைச்சர் இருக்கிறார்.
ஆமா, மேலாண்மை
அப்படி ஒரு துறை இருக்கு.
கே கே எஸ் சார் இருக்கார்.
அந்த இல்ல அமைச்சருக்குள்ளே போவாதீங்க, பேரை நான் கூப்பிடல, ஒரு கொச்சைப்படுத்துறதுக்கு சொல்லல. அந்த துறையினுடைய வேலை என்ன சார்? இதுதான் சார்.
முன்னேற்பாட்டுக்கு தான் அவங்க முழு சக்தியை செலவழிச்சிருக்கணும். அதை பண்ணியிருந்தாலே மக்கள் மனசுல பாதி பீதி இல்லாம இருந்திருக்கும். கரண்ட்டை கட் பண்ணது நல்ல செயல்னு சொன்னேன், அது ஏற்படுத்திய இம்பாக்ட் என்ன தெரியுமா? மக்கள் மனசுல பீதி வந்துருச்சு. நீ நல்லா இருக்கியான்னு ஊர்ல தூத்துக்குடியில இருந்து கேட்கறாங்க, எடுக்கிறதுக்கு போன் இல்லை, கரண்ட் இருந்தாலும் சிக்னல் சரியா எடுக்கலைன்னா டவர் வேலை செய்யல. அது எந்த சர்வீஸ் ப்ரொவைடரா இருந்தாலும் டவர் வேலை செய்யல, சார்ஜ் இருந்தாலும் பேச முடியல, சுத்தமா ஒரு நாளைக்கு அப்புறம் சார்ஜும் இல்லை, பேசவும் முடியல. அவனுக்கு பயம் வருது. படிச்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, படிக்காதவங்கன்னு வித்தியாசமே இல்லை, எல்லோரும் பீதிக்கு ஆளானாங்க. இந்த பீதி எப்படி குறைச்சிருக்கணும் தெரியுமா? குறைஞ்சபட்ச சாப்பாடு அந்த தெருவுக்கு போயிருந்தாலே ஆளுக்கு நாலு இட்லி கொடுக்கணும்ல சார், நாற்பது இட்லி கொடுத்து நூறு பேர் ஐம்பது பேர் சாப்பிட்டா ஆளுக்கு ஒரு இட்லி ஒன்றரை இட்லி சாப்பிட்டுக்குவான் சார். நான் சொல்ற அர்த்தம் புரியுதுங்களா? மெனு கொடுக்குறோமா, இந்த மெனுவெல்லாம் சமைச்சு கரெக்டாக கொண்டாந்து ஏழாவது மாடி கொடுத்துருங்க. கேட்கல சார், அப்பார்ட்மெண்ட்ல கொண்டாந்து இருக்கிறத கொடுங்க சார். நாங்கள் ஆள் வந்தாலே கண் முன்னால் ஒரு அரசு ஊழியரோ பொது ஊழியரோ என்ஜிஓவோ கட்சிக்காரனோ, கட்சி வேறுபாடு இல்லை, கரை வேட்டியை கழட்டி விட்டுருங்க, கரை வேட்டி தெரியாத போது அதே முங்கிதானே நடந்து வர்றான் அவன். எவர் ஒரு தனி மனிதரை பார்த்தாலே அந்த பீதி வராமல் இருந்திருக்கும். இதைத்தான் முன்னேற்பாட்டில் இந்த அரசு கோட்டை விட்டதுன்னு நான் விமர்சிச்சனே தவிர, பலரும் விமர்சிக்கிறாங்களே தவிர, இந்த நிவாரண பணிகள்ல யாருமே குறை சொல்றது அரசியல் ரீதியாக ஆயிரம் சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன். இன்னொன்னு சொல்லட்டுமா, வித்தியாசமே இல்லாமல் அத்தனை ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சது. இவ்வளவு நிதி சுமையினையும் அதை அறிவிச்சது மிகப்பெரிய மனசு இருக்கணும், அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will power வேணும். அது இந்த அரசுக்கு இந்த விஷயத்துல இருந்தது. அதற்கு நிதியமைச்சரும் ஒத்துழைச்சார். ஸோ அந்த நிதியமைச்சரையும் இந்த அரசையும் நம்ம பாராட்டலாம். அந்த ஆறாயிரம் ரூபாய் அந்த சாதாரண ஜனங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்குங்கிறத அந்த அடித்தட்டு மக்களை நல்லா தெரிஞ்சிருந்த ஒருத்தனா நான் சொல்றேன், அது மிகப்பெரிய உதவி. அது அது தவிர ரேஷன் கார்டு இல்லைனாலும் நீங்கள் வருமான வரி கட்டுகிற அளவுக்கு வசதியானவராக இருந்தா கூட அந்த விவரங்களை கொடுத்தா கூட உங்க சேதத்துக்கான இழப்பீட்டை தர்றோம்னு சொல்றாங்க. ஸோ நிவாரண புயலுக்கு பிந்தைய விஷயங்கள்ல இந்த அரசை குறை சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. முன்னேற்பாடுகளில் கோட்டை விட்டு விட்டது. அதன் பிறகு இந்த புயல் கலந்த மழை இருக்குல்ல, பெருமழை, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சாதாரண பெருமழை பெஞ்சிச்சு. ஒரு நாள் பெஞ்சு தண்ணி தேங்குச்சு, உடனே பல இடங்கள் நினைச்சு நிச்சயமாக அந்த இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட அந்த மழைநீர் கால்வாய்கள் திட்டம் பலன் கொடுத்தது. அது கொடுத்ததுனால பல இடங்கள்ல தண்ணி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல வடிஞ்ச உடனே பாத்தீங்களா சென்னையில நாங்க எப்படி வச்சிருக்கோம், நாலாயிரம் கோடியில எப்படி நிறைவேற்றிட்டோம் பாத்தீங்களா, ஒரு துளி தண்ணி நிக்காதுன்னு அவங்க அதுல காட்டின ஆர்வத்தை திமுகவினரும் திமுக அனுதாபிகளும் அதில் காட்டிய ஆர்வத்தை சில அமைச்சர்கள் உட்பட அடுத்து ஒரு நாள் ஒன்றரை நாள்ல தொடங்க போற அந்த புயல் வெள்ளத்துக்கு தயாராகிறதுல கோட்டை விட்டாங்கன்னு சொல்றேன். அதனாலதான் மக்கள் என்னன்னா ஒரு துளி நிக்காதுன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு இப்படி போட்டு போட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறமேன்னு அந்த ஒரு யதார்த்தமான ஒரு என்ன சொல்றது கலோக்கியல் ஒப்பீட்டை செஞ்சு பார்த்தா நொந்து போயிட்டாங்க. இந்த அரசு ஒண்ணுமே செய்யலைன்னு யாரும் சொல்லலை, கொஞ்சம் அடக்கி வாசிச்சுருக்கலாம். மழைநீர் கால்வாய்கள் எந்த நோக்கத்துக்காக அமைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை பற்றி சிந்திக்க கூட விடாத அளவுக்கு பெருமழை பெஞ்சிடுச்சு. ஏன்னா ஒரு ஓரளவு நல்ல பெய்ய நல்ல மழை பெய்தால் தண்ணி தேங்காய் போறதுக்கு தான் கால்வாய். வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த கால்வாயே மூழ்குதே, இன்னும் அந்த வேலை முடியலன்னு அவங்க அதுக்கப்புறம் சொல்றாங்க.
ஆமா,
இதை நீங்க அன்னைக்கு சொல்லலையே, நாலாயிரம் கோடி வச்சு பாத்தீங்களா சென்னை எப்படி நீங்க சவால் விட்டதுனாலதான் ஒரு அமைச்சரே ஓப்பன் பிரஸ் மீட்ல ஒரு துளி மழை நிற்காது அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு விமர்சனம் கடுமையாச்சு.
நாலாயிரம் கோடி முழுசா செலவு பண்ணல.
ரைட்டு, அவரும் அரசியலுக்கு பேச, இதெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு வரும் காலங்களில் இதை நடத்தாம இருந்தா போதும்னு சொன்ன ஒண்ணு, திருப்புகழ்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, பழைய நம்ம தலைமைச் செயலாளருடைய உடன் பிறந்த சகோதரர், குஜராத் கேடர் ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் ஒரு குழுவை போட்டீங்க. அந்த குழு கொடுத்த அறிக்கையை வாங்கி பூட்டி வச்சிருக்கீங்க. அதை எடுத்து படிச்சு பாருங்க. அந்த அறிக்கையை முழுமையா செயல்படுத்துங்க. அதுக்கு முன்னாடி பொதுமக்கள் பார்வைக்கு வைங்க. சில நிபுணர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லட்டும். இல்ல அந்த அதிகாரி ஏதோ சொன்னதை கேட்டு வெளியிருக்காரு, எங்க ஏரியால இப்படி இல்லை இப்படி இருக்குன்னு பொதுமக்கள் இருந்தே சில கருத்துக்களும் வரலாம். அதற்கான செயல் திட்டத்தை தொடங்கணும். ஏன்னா அதை செயல்படுத்த ஆரம்பிச்சாலே ரெண்டு வருஷத்துக்கு மேலாகுங்கிறாங்க அமல்படுத்துறதுக்கு, செயல்படுத்தி முடிக்கிறதுக்கு. அதனுடைய பலன் கிடைக்க பத்தாண்டுகள் ஆகுறாங்க. ஆனாலும் அது நீண்ட கால திட்டம். அந்த வேலையை உடனடியாக முதலமைச்சர் தொடங்கணும். இந்த வெள்ள நீர் வடிகால் அமைக்கிறதில் நடந்த ஊழல் தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு நீங்க ஒரு கமிட்டி போட்டிகளே, டேவிதார் கமிட்டி அறிக்கை, அந்த அறிக்கையை வாங்கி நல்ல பீரோல போட்டு நல்ல பூட்டை போட்டு பூட்டி வச்சிருக்கீங்க. அதையும் திறந்து சட்டமன்றத்துல வைக்கணும். அது ஏன்னா அது கமிஷன் ரிப்போர்ட், சட்டமன்றத்துல தான் வைக்கணும். எதுக்காக வைக்கல? அதன் பிறகு மூணு கூட்டத்தோட நடந்துடுச்சு. இந்த அரசு அதை பத்தி துளி கூட கவலைப்படலை. யாரையோ பாதுகாக்கிறதுக்காக நீங்க அதை பூட்டி வச்சிருக்கீங்க, அதையும் வெளியில விடணும்னு சொல்றேன்.
இல்ல, யாரையோனா யாரை சொல்றீங்க? அதிமுக காரர்.
எரு இருக்கலாம், பழைய முன்னாள் அமைச்சர்களை இன்னைக்கு முதலமைச்சர் அருகிலேயே இருக்கிற சில அதிகாரிகளை காப்பதற்காக தான் டேவிதார் அறிக்கை இன்று பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. நான் வெளிப்படையாக தான் குற்றம் சொல்றேன். எனக்கு கிடைத்த தகவல், டேவிதார் அதுல புட்டு புட்டு வச்சிருக்கிறார். அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல என்ன தவறுகள் நடந்தது, யார் காரணம், எப்படி தவறு நடந்துச்சு, இனிமேல் நடக்காமல் இருக்க என்ன செய்யலாங்கிற பரிந்துரை வரைக்கும் அதுல இருக்கு. இருநூறு பக்க அறிக்கை. ஏன் வெளியிட மாட்டீங்க சொல்லுங்க சார்? திராவிட மாடல் ஆட்சியில இந்த அறிக்கைகளை வாங்கி உள்ள வைக்கிறது ஒரு திட்டமா உங்களுக்கு?
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.